ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Dinamalar Anmeegam நேயர்களுக்கு நமஸ்காரம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். தை மாதம் 1ஆம் தேதி பொங்கல் பண்டிகை என்று நாம் கொண்டாடுகிறோம். என்ன காரணம் என்றால் மூன்று முக்கியமான காரணங்கள் இருக்கின்றன. முதல் காரணம், தை மாசம் 1ஆம் தேதிக்கு மகர sankranti என்று பெயர். sankranti என்றால் பயணித்தல், ஒரு இடத்தில் சென்று சேருதல்னு அர்த்தம். மகர sankranti என்றால் சூரியன் மகர ராசிக்குள்ளே நுழையக்கூடிய நாள் தை மாசம் 1ஆம் தேதி. தை மாசம் 30 நாள்களும் மகர ராசியிலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். அதனால மகர sankranti இது தை 1க்கு முதல் சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு என்னன்னா, தை மாதம் 1ஆம் தேதி தான் உத்தராயண புண்ணிய காலம் தொடங்குகிறது. நம்ம சூரியனுடைய வடக்கு நோக்கிய பயணத்தை உத்தராயணம்னு சொல்லுவோம், தெற்கு நோக்கிய பயணத்தை தட்சிணாயனம்னு சொல்லுவோம். அந்த தென் திசை பயணமாகிய தட்சிணாயனம்ங்கிறது ஆடி மாசம் முதல் மார்கழி மாதம் வரை. மார்கழியோடு தட்சிணாயனம் பூர்த்தியாச்சுன்னா தையிலேந்து ஆனி வரை 6 மாசத்துக்கு உத்தராயணம்னு பேரு. அந்த uthrayanam தை முதல் ஆனி அது தொடங்கக்கூடிய நாள் தை மாசம் 1ஆம் தேதி. உத்தராயணம்னா சூரியனுக்கு வடக்கு நோக்கிய பயணம். வடக்கு என்பது எப்போதுமே உயர்ந்த நிலையை நோக்கி போகக்கூடிய திசைன்னு அர்த்தம். தெற்கு அப்படின்னா தாழ்ச்சியை நோக்கி போகுதுன்னு அர்த்தம். அப்ப சூரியன் எப்படி ஒரு யூட்டர்ன் எடுத்து தெற்குலேருந்து வடக்கு நோக்கி போறானோ, இந்த நாள் முதல் நம்ம வாழ்க்கையில ஒரு யூட்டர்ன் ஏற்பட்டு நாமும் மேற்கொண்டு உயரப்போகிறோம். தாழ்வு நிலை என்பதிலிருந்து மேலே வந்து உயர்ந்த நிலை நோக்கி பயணிக்க போகிறோம். அதை சிம்பாலிக்காக குறிப்பதுதான் இந்த மகர sankranti, உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்கம். அந்த நாள்ல நீங்க பார்க்கலாம், திருக்குடந்தை கும்பகோணம் சார்ங்கபாணி சுவாமி திருக்கோவில், திருவெள்ளரை புண்டரிகாட்ச பெருமாள் திருக்கோவில், அங்கெல்லாம் உத்தராயண வாசலை திறப்பார்கள். மற்ற 6 மாசம் தட்சிணாயன வாசல் திறந்திருக்கும், இப்போ உத்தராயண வாசல் திறப்பார்கள். அது தை 1. மூன்றாவது தை 1க்கு முக்கியமான பெருமை என்னன்னா, ஆடி மாதத்தில் விதை விதைத்திருப்பார்கள். அந்த பயிர்கள் எல்லாம் நன்றாக முளைத்து அறுவடை செய்யக்கூடிய மாதம் என்றுனா தை மாசத்துலதான் அறுவடை. அந்த அறுவடை செய்வதற்கு சூரிய கிரணங்கள் தான் ரொம்ப முக்கியமான காரணம். ஏன்னா பயிர் விளையணும்னா அதுக்கு சூரியன் உதிக்க வேண்டும், சூரிய கிரணங்கள் நன்றாக பட வேண்டும். அப்பதான் போட்டோ சிந்தசிஸ்லாம் நடக்குங்கிறோம். மேலும் சூரியன் தான் தண்ணீரை உறிஞ்சு மேகங்கள்ல மழையாக சேர்த்து அது மழை பொழியும்படியாக செய்கிறான். இப்படி பல வகையில விவசாயத்துக்கு உறுதுணையாக இருக்கும் சூரியனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதனால தை 1ஆம் தேதி அறுவடையின் போது சூரியனுக்கு நன்றி சொல்வதற்காக தைப்பொங்கல் என்பது கொண்டாடப்படுகிறது. ஆக மூன்று முக்கிய காரணங்கள். ஒன்று, சூரியன் மகர ராசிக்குள் நுழையக்கூடிய மகர sankranti. 2, உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்கம். மூன்றாவது, பயிர்கள் விளைச்சல் நன்னா வந்திருக்கு, அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சூரியனை வழிபாடு செய்கிறார்கள். இதுதான் தைப்பொங்கலுக்கான காரணம். சரி, இந்த பொங்கல் பண்டிகையை எப்படி கொண்டாடுவது அப்படின்னா, இது ஒரு நாள் பண்டிகை இல்லை.
இந்த மார்கழி மாசத்தின் நிறைவு நாள், சில சமயம் மார்கழியில 29 நாள் இருக்கும், சில சமயம் 30 நாள் இருக்கும். 29ஓ 30ஓ எது மார்கழியின் கடைசி நாளோ அன்றைய தினம் போகி பண்டிகை என்று கொண்டாடுவார்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்கேற்றபடி வீட்டுல உள்ள பழைய பொருள்கள் எல்லாவற்றையும் எரித்து விட்டு வீட்டு அதுக்கப்புறம் புதுசா சுண்ணாம்பெல்லாம் அடித்து இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற உணர்வோடு போகி பண்டிகை கொண்டாடுவார்கள். ஒருத்தர் கேட்டார், இது எதுக்கு சார் வீட்டுல இருக்க பொருள்லாம் போட்டு எரிக்கணும், அது வந்து பொல்யூஷன், நிறைய காற்றெல்லாம் மாசுபடுகிறதேன்னு. அதுல சிம்பாலிக்கா ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, ஏற்கனவே நம்ம கிட்ட பழைய குணங்கள் நிறைய இருக்கான். கோபம், பொறாமை, வெறுப்பு, காமம், அகங்காரம், மமகாரம், இப்படி எல்லாம் நிறைய பேராசை, இப்படிப்பட்ட கெட்ட குணங்கள்லாம் இருக்கு இல்லையா? வெளியில பொருளை எரிக்கிறோம்னா சிம்பாலிக்கா என்ன அர்த்தம்னா, உள்ளுக்குள் இருக்கும் தீய குணங்கள் எல்லாம் வெளியேற வேண்டும். வீட்டுல இருக்க பழமையான பொருள் எல்லாத்தையும் வெளியேத்துறோம், வீட்டை நல்லா சுத்தப்படுத்துறோம். மனசுன்னு ஒரு வீடு, அதுக்குள்ள எவ்வளவு அழுக்கு ரொம்ப நாளா இருக்கு, அதையெல்லாம் நீக்க வேண்டாமா? அதை போக்குவதுதான் போகி பண்டிகை. அது ஆதி காலத்துல போக்கி என்றுதான் சொல்வார்களாம். போக்கி போக்கி என்பதுதான் மருவி போகின்னு ஆகிவிட்டதாம். போக்கி மனசுல உள்ள தீய எண்ணங்களை எல்லாம் போக்கி வீட்டுக்கு புதுசா சுண்ணாம்படிக்கிற மாதிரி மனசை தூய்மைப்படுத்தி மனதுக்கு ஒரு சுண்ணாம்படிக்க வேண்டும். அந்த மனசுக்கு சுண்ணாம்பு என்னன்னா பக்தி, நல்ல ஞானம், கருணை, எல்லோரிடமும் அன்பு காட்டுதல், இப்படி நற்குணங்களாகிய சுண்ணாம்ப அந்த மனசுங்கிற வீட்டுல அடிச்சு வச்சோம்னா வீடும் புதுசா இருக்கும், மனசும் தூய்மையானதா இருக்கும். மேற்கொண்டு நாம் பக்தியிலே ஆன்மீகத்திலே நன்றாக பயணிப்பதற்கு மனசுதான் ரொம்ப முக்கியம். அந்த உள்ளத்தை தூய்மையாக்கி கொள்ள வேண்டும் என்பதுதான் போகி பண்டிகைக்கு முக்கியமான பர்பஸ். அது மட்டும் இல்லாமல் போகிக்கு இன்னொரு காரணம் பிரபன்னாமிர்தம் என்ற நூலில் சொல்லப்பட்டுள்ளது. ஆண்டாள் நாச்சியார் மார்கழி மாசம் 30 நாள் திருப்பாவை பாடி நோன்பு நோற்றாள். அந்த நோன்பு பூர்த்தியாகும் 30ஆம் நாள் ஆண்டாளுடைய கனவிலே ஸ்ரீரங்கநாதன் தோன்றி அவளுக்கு ஒரு திருமண அனுபவத்தை கொடுத்தாராம். பின்னாடி உன்னை இப்படித்தான் திருக்கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதை கனவுல இப்போதே காட்டுகிறேன்னு. கனவுல அந்த போகத்தை, போகம்னா பேரின்பம், ஆனந்தம், அந்த ரங்கநாதனை மணந்து கொள்ளும் போகத்தை, பேரின்பத்தை கனவில் ஆண்டாள் அனுபவித்தாள். அதனால அந்த நாளைக்கு போகின்னு பேரு. அன்றுதான் ஆண்டாள் திருக்கல்யாணம் நடத்துவதுங்கிறது வழக்கம். திருப்பாவை உபன்யாசம் பண்ணி மார்கழி 30ஆம் தேதி பூர்த்தியாகும் போது ஆண்டாள் திருக்கல்யாணம் என்று அந்த நாளை கொண்டாடுவார்கள். மேலும் இந்த போகி அன்னைக்கு போளி, வடை, பாயசம் இதெல்லாம் வீட்டில் செய்து இறைவனுக்கு சமர்ப்பித்து உண்பதுங்கிறது வழக்கம். இது முதல் நாள் கொண்டாட்டம். அதுக்கப்புறம் ரெண்டாம் நாள் தான் தை 1, தைப்பொங்கல், மகர sankranti என்று நாம் கொண்டாடுகிறோம். அந்த தை 1ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, பொதுவாக எந்த நேரத்தில் பொங்கல் பானை வைக்க வேண்டும் என்று பெரியோர்கள் நமக்கு அந்த நேரம் குறிப்பிட்டு கொடுப்பார்கள். அந்த நேரத்துல புதிதாக அறுவடை செய்த நெல் இருக்கு பாருங்க, அதிலேந்து எடுத்த அரிசியை கொண்டு சக்கரை பொங்கல் தயாரித்து அந்த சக்கரை பொங்கலை சூரியனுக்கு சமர்ப்பித்தல் என்பதைத்தான் பொங்கலின் முக்கிய நிகழ்வாக வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்லயும் பாத்தீங்கன்னா பொங்கல் பானைன்னு ஒண்ணு இருக்கும். அது பொங்கலுக்கென்றே ஒரு பானை, மற்ற நாள்லாம் எங்கேயாவது இருக்கும், பொங்கல் அன்னைக்கு எடுப்பாங்க, இதுதான் எங்கள் வீட்டு பொங்கல் பானைன்னு. அந்த பொங்கல் பானையிலே மஞ்சள் கொத்தெல்லாம் கட்டி அந்த பானைக்கு சந்தனம் குங்குமம் திலகம் இட்டு அதிலே முதல்ல பால் காய்ச்சணும். பால் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்பார்கள். எதுக்காகன்னா வெளியில பால் பொங்கறதுக்காக இல்ல, இது போல வருஷம் முழுக்க உள்ளத்திலே மகிழ்ச்சி பொங்க வேண்டும். பானையிலே பால் பொங்கணும், உள்ளத்திலே மகிழ்ச்சி பொங்கணும். அதற்கு அடையாளமாக பொங்கலோ பொங்கல்னு சொல்லி அது பொங்கி வரும்போது அதிலே அரிசியை சேர்த்து ஒரு சக்கரை பொங்கல் சமர்ப்பிப்பார்கள். அந்த சக்கரை பொங்கல் தயாரிப்பதற்கான பர்பஸ் என்னன்னா, சக்கரை பொங்கல் இனிமையா இருக்கும். அது போல வருஷம் முழுக்க வாழ்க்கையில இந்த நாள் இனிய நாள்கிறோமே, எல்லா நாளுமே நமக்கு இனிமையான நாள்களாக இருக்க வேண்டும். அதற்காக ஸ்வீட்டான இனிமையான சர்க்கரை பொங்கலை தயாரிப்பார்கள். தயாரிச்சுட்டு அந்த சர்க்கரை பொங்கலை சூரியனுக்கு நிவேதனம் பண்ணுவா. வருஷம் முழுக்க சூரியன் பாருங்க, ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுக்காம உழைப்பவர் யாருன்னா சூரியன். அவருடைய ஒளி கிரணங்கள், அவர் கொண்டு கொடுக்கக்கூடிய மழை, இதனாலதான் விவசாயம் நன்றாக செழிக்கிறது. அந்த சூரியனுக்கு நன்றி செலுத்தணுங்கிறதுக்காக அந்த சக்கரை பொங்கல், கூடவே கரும்பு, கரும்பு அறுவடையும் இந்த காலத்துலதான் ஆகும். அதனால கூடவே கரும்பு, வெண்பொங்கல், வடை உள்ளிட்டவற்றையெல்லாம் சூரியனுக்கு என்று சமர்ப்பிப்பது இது முக்கியமான வழக்கமாக அமைந்திருக்கிறது. அத்தோடு தைப்பொங்கல் அன்று தர்ப்பணம் செய்ய வேண்டியவர்கள், தகப்பனார் இல்லாதவாள்லாம் அந்த மாச பொறப்பு மகர sankranti, அதற்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம், அதை பித்திருக்களுக்காக செய்தால் பித்திருக்களின் அனுகிரகம்ங்கிறதும் கிடைக்கும். இதோடு சாஸ்திரத்துல தைப்பொங்கல் அன்னைக்கு தானம் பண்றது விசேஷம்னு சொல்லியிருக்கு. சூரியன் மகர sankranti, அந்த மகர ராசிக்குள் நுழையும் நாள், அதற்கு புண்ணிய காலம்னு பேரு. சில காலமெல்லாம் நாமா நல்ல நாள்னு தேர்ந்தெடுப்போம், அதுக்கு சுப காலம்னு பேரு. இப்ப கல்யாணத்துக்கு நாம முகூர்த்தம் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், சுபயோக சுப தினத்தில்னு சொல்வார்கள். ஆனா இந்த கிரகணம் uthrayanam இதெல்லாம் புண்ணிய காலம், கிரகண புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலம் என்பார்கள். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, நாமா தேர்ந்தெடுத்தா அதுக்கு சுப காலம்னு பேரு. இயற்கை கிரக அமைப்புல தானே அமைந்தால் அதற்கு புண்ணிய காலம்னு பேரு. இப்ப சூரியன் மகர ராசிக்குள் நுழைவதுங்கிறது நாம தேர்ந்தெடுக்கல, அந்த காலத்துல சூரியன் தேர்ந்தெடுத்து நுழைகிறான். அந்த புண்ணிய காலத்துல தானம் செய்வது ரொம்ப விசேஷம். யாருக்கெல்லாம் ஏழைகள் இருக்காளோ நம்மால முடிந்த உதவிகள், குறிப்பா பாத்திரத்துல சக்கரை பொங்கல் பாத்திரத்தோடு தானம் பண்ணா, அது போல வெண்பொங்கல் பாத்திரத்தோடு தானம் பண்ணா, இதெல்லாம் ரொம்ப விசேஷம் என்று பெரியோர்கள் காட்டியிருக்கிறார்கள். இது தை 1ஆம் தேதி. அதுக்கு அடுத்த நாள் தை மாசம் 2ஆம் தேதி, அதைத்தான் மாட்டுப் பொங்கல் என்று சொல்கிறோம்.
தமிழ்ல மாடு என்றாலே செல்வம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்று வள்ளுவர் சொன்னதாக நாம் பார்க்கிறோம். மாடு என்ற சொல் திருமங்கையாழ்வாரும் அந்தணர் மாட்டு அந்தி வைத்த மந்திரத்தை என்று மாடு என்று செல்வத்தை குறிப்பிடக்கூடிய பாசுரங்களையும் பார்க்கிறோம். மாடுனா செல்வம். ஒரு பக்கம் காளை மாடு வயல்ல உழுது விவசாயத்துக்கு உதவி செய்கிறது. அறுவடையானதும் அந்த மாட்டுக்கு நன்றி சொல்ல வேண்டும் அல்லவா? அதனால காளை மாட்டுக்கு நன்றி சொல்ல வேண்டிய கடமையும் இருக்கு. இன்னொரு பக்கம் பசுமாடு, பசுமாடு பால் கொடுக்கிறது. அந்த பால்லேருந்து தான் தயிர், வெண்ணெய், நெய் எல்லாம் கிடைக்கிறது. நல்ல ஆரோக்கியத்தை தருகிறது. அந்த பசுமாட்டுக்கும் நன்றி சொல்லணும். அதனாலதான் மாட்டு பொங்கல் அன்று மாடுகளை எல்லாம் நன்றாக நீராட்டி அதுக்கு மாலையிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு அந்த மாட்டுக்கு பொங்கல், பழம் உள்ளிட்டவற்றையெல்லாம் வழங்கி மாடுகளை போற்றும் விதமாக கொண்டாடுவது, அதைத்தான் மாட்டுப் பொங்கல் என்று சொல்கிறோம். அத்தோடு விவசாயிகள் என்ன செய்வார்கள் என்றால், தங்கள் உழவுக்கான கருவிகள் இருக்கு இல்லையா, எந்தெந்த கருவிகள்லாம் தங்களுடைய கதிர் அருவாள்லேருந்து ஆரம்பிச்சு என்னென்ன கருவிகள்லாம் கலப்பையிலேந்து உழவு தொழிலுக்கு பயன்படுத்தினார்களோ அந்த உழவு தொழில் கருவிகளுக்கெல்லாம் அந்த அன்றைய தினம் ஒரு சந்தனம் குங்குமம் இட்டு சுத்தம் பண்ணி அதற்கு ஒரு பூஜை செய்வது. ஏன்னா இது பகவத்கீதையில கிருஷ்ணன் சொல்லியிருக்கான், பிரம்மார்ப்பணம் பிரம்மகவிஹி பிரம்மாக்னௌ பிரம்மணாகுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. ஒருவன் ஒரு தொழில் செய்யறான்னா அந்த தொழில் கருவி, அந்த தொழிலுக்கு அவன் செய்யக்கூடிய முதலீடு, தொழில வரக்கூடிய கஸ்டமர், அதை செய்யக்கூடிய தான் எல்லோருக்குள்ளும் இறைவனை காண வேண்டும். அப்படி கண்டு செய்வதுதான் உயர்ந்தது. அப்பதான் அந்த தொழிலின் தரமுமே உயரும். சும்மா ஏதோ செய்யறோம் பணத்துக்காக செய்யறோம்னு இல்லை, ஒவ்வொன்றுக்குள்ளும் நாம் இறைவனை பார்த்து இறைவனுக்கு செய்யற பூஜையா நினைத்து செய்யும் தொழிலே தெய்வம்னு செய்யணுமா. அதனால அந்த தொழில் கருவிகள் அதற்கெல்லாம் பூஜை செய்வதுங்கிற வழக்கம் உண்டு. அத்தோடு ஏறு தழுவுதல், இந்த ஜல்லிக்கட்டெல்லாம் பாக்குறோம் இல்லையா, அதுவும் மாட்டுப் பொங்கலை ஒட்டி நடைபெறுவதுதான் வழக்கம். இதுக்கு அடுத்து அதே மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு கணு உற்சவம்னு ஒண்ணு நடக்கும். அது என்ன கணு உற்சவம் என்றால் என்னன்னா, இது பெண்கள் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உற்சவம். பெண்கள் என்ன பண்றா, தங்களுடைய சகோதரர்கள், உடன் பிறந்தவர்கள், அண்ணன் தம்பி எல்லாரும் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக பெண்கள் மாட்டுப் பொங்கல் அன்று காலை மொட்டை மாடியிலோ அல்லது வீட்டினுடைய ஒரு கொல்லைப்புறத்திலோ எங்க ஒரு திறந்த வெளி ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கோ அந்த இடத்துல பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி kolam போடுவார்கள். அந்த கோலத்துக்கு மேலே மஞ்சள் இலையை வைப்பார்கள். அந்த மஞ்சள் இலையில 5 விதமான வண்ண சாதம், மஞ்சள் சாதம், அது மஞ்சளை கொண்டு சாதம் கலப்பது, அப்புறம் சிவப்பு சாதம், குங்கும சாதம், அதுக்கப்புறம் பால் சாதம், தயிர் சாதம், sakkaraipongal. மஞ்சள் சாதம், குங்கும சாதம், பால் சாதம், தயிர் சாதம், sakkaraipongal, இதெல்லாம் வரிசையாக அது ஒத்தப்படையில வைக்கணும். 5 வரிசை, 7 வரிசை அந்த மாதிரி வைப்பார்கள். அத்தோடு கொஞ்சம் வாழைப்பழம், கரும்பு துண்டு அதையும் சேர்த்து வைப்பார்கள். சேர்த்து வச்சுட்டு அவர்கள் அதுக்குன்னு ஒரு ஸ்லோகன் ஒண்ணு சொல்வார்கள், தொடர்மொழி. என்னன்னா, காக்கா பொடி வச்சேன் கணுப்பொடி வச்சேன், காக்கைக்கெல்லாம் கல்யாணம் கண்டவர்க்கெல்லாம் சந்தோஷம் என்று இந்த தொடர்மொழியை சொல்லி கணு உற்சவம்னு பெண்கள் கொண்டாடுவார்கள். இது ஒரு புறம் அறிவியல் ரீதியில பார்த்தா காக்கை உள்ளிட்ட அந்த உயிரினங்கள், பறவைகள் இதுக்கெல்லாம் உணவு வச்ச மாதிரி ஆச்சு. இன்னொரு புறம் மனதார பெண்கள் எங்கள் உடன் பிறந்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ததாகவும் ஆச்சு. மேலும் இந்த மாட்டு பொங்கல்ல சிறப்பம்சம் என்னன்னா, தைப்பொங்கல் என்று சக்கரை பொங்கல் சாப்பிட்டிருப்போம். இந்த மாட்டு பொங்கல் என்று கலவை சாதம் என்று செய்வார்கள். எலுமிச்சம்பழ சாதம், வெரைட்டி ரைஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், தயிர் சாதம் எல்லாம் பண்ணி அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எல்லா காய்கறிகளும் சேர்த்த ஒரு அவியல் பண்ணி அதை தொட்டுக்கொண்டு இந்த கலவை சாதங்கள் எல்லாம் வெரைட்டி ரைஸ் சாப்பிடுவதுங்கிறது அது ஒரு தனி ஆனந்தம். அது மாட்டு பொங்கலுக்கான சிறப்பம்சம். மேலும் மாட்டு பொங்கல் அன்று மாலை நேரத்துல பெண்கள் எல்லாம் தங்கள் உடன் பிறந்தவர்களை சந்தித்து நீங்க நல்லா இருக்கீர்களா என்று விசாரிப்பதுன்னு ஒரு வழக்கம் வச்சிருக்கா. நம்ம நார்த் இந்தியால ரக்ஷாபந்தன்னு சொல்றோம் இல்லையா, தங்கள் பெண்கள்லாம் தங்களுடைய சகோதரர் கையில ஒரு காப்பு கட்டுவார்கள்னு. அது போல இந்த கணு உற்சவம் என்பதுதான் நம் தமிழகம் பகுதியில பெண்கள்லாம் தங்கள் சகோதரர்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு உற்சவம். அதுக்கப்புறம் அதுக்கும் மறுநாள் தை மாசம் 3ஆம் தேதி, அதற்கு காணும் பொங்கல்னு பேரு. இது என்ன காணும் பொங்கல்னா போய் காண்பது, எங்கெங்கெல்லாம் உறவினர்கள் இருக்காளோ உறவினர்களை எல்லாம் போய் சந்தித்து நலம் விசாரித்தல், அதற்கு காணும் பொங்கல்னு பேரு. இந்த பொங்கல் என்பது இப்படி போகி, தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் என்ற ரீதியில் கொண்டாடப்படுகிறது. இந்த பொங்கலை நாம் அனுஷ்டிப்பதால் என்ன பலன்னா, ஒரு பக்கம் சூரியனுக்கு நன்றி சொல்லிட்டோம் விவசாயத்துக்காக. அந்த சூரிய வழிபாடு செய்வதாலே நல்ல ஆரோக்கியம் என்பது கிடைக்கிறது, விவசாய வளம் நன்றாக செழிக்கிறது. எல்லாத்துக்கும் மேல தர்ப்பணம் ஒண்ணு இருக்கு தை 1ஆம் தேதி. அந்த தர்ப்பணம் செய்வோர், அதை ஒட்டி தானங்கள் செய்வோர், அவளுக்கு பித்திருக்களின் ஆசீர்வாதம்ங்கிறது பரிபூரணமாக கிடைக்கும். ராமானுஜ சம்பிரதாயத்தை பொறுத்தவரை நமக்கு சூரியனுக்குள் அந்தரியாமியாக ஸ்ரீமன் நாராயணன் பெருமாள் தான் எழுந்தருளி இருக்கார். இதுக்கு பிரமாண ஸ்லோகங்கள் பார்க்கிறோம். தியேய சதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி நாராயணஹா, சூரியனுக்குள் அந்தரியாமியா பகவான் இருக்கான். சாந்தோக்கிய உபனிஷத்துல ஏஷ அந்தராதித்யே ஹிரண்மய புருஷோ திருஷ்யதே, சூரியனுக்குள்ளே ஒளி வீசிக்கொண்டு திருமால் ஸ்ரீமன் நாராயணன் எழுந்தருளி இருக்கிறான் என்று இப்படி நாம பல குறிப்புகள் பார்க்கிறோம். அந்த வகையில் நமக்கு அந்த சூரியன் ஒளி தரான்னாலும் சூரியனுக்குள்ள அந்தரியாமியாக ஸ்ரீமன் நாராயணனே நமக்கு அந்த அனுகிரகத்தை பண்ணுகிறான் என்று எம்பெருமானார் சம்பிரதாயத்துல விசேஷமாக புரிந்து கொள்கிறோம். அதனாலதான் சூரியனுக்கு உகந்த பாஸ்கர கஷேத்திரம்னு கொண்டாடப்படும் திருக்குடந்தை கும்பகோணம், அங்கே எழுந்தருளி இருக்கும் சார்ங்கபாணி பெருமாள் ஆராவமுதாழ்வான், அவருக்கு உத்தராயண வாசல் திறக்கக்கூடிய அந்த காலத்துல தை 1ஆம் தேதி சார்ங்கபாணி பெருமாளை சேவிப்பது அவ்வளவு விசேஷம். அங்க பார்த்தா மகர சங்கிரமண உற்சவம்னே ஒரு உற்சவம் நடக்கும். தை 1ஆம் தேதிக்கு 9 நாள் முன்னாடி தொடங்கி sankranti உற்சவம்னு தனி உற்சவம். சூரியன் வந்து சார்ங்கபாணி பெருமாளை வழிபடுகிறார். வழிபட்டு அந்த தை மாசம் 1ஆம் தேதி தான் அந்த உற்சவம் என்பது சிறப்பாக பூர்த்தி அடையும். பூர்த்தி அடைந்து உத்தராயண வாசல் திறப்பு என்ற நிகழ்வும் சிறப்பாக நடைபெறும். அந்த பெருமாளை சேவிப்பது என்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது எல்லாத்துக்கும் மேல இந்த தைப்பொங்கல் இருக்கே, அதுக்கு பின்னாடி ஒரு வேதாந்தமும் இருக்கு. அது என்ன வேதாந்தம்னா, விவசாயத்துக்காகத்தான் முக்கியமாக பொங்கல் பண்டிகைங்கிறோம். உலகத்தின் முதல் விவசாயி யாருன்னா ஸ்ரீமன் நாராயணன் தான் முதல் விவசாயியாம். ஆழ்வார்கள்ல ஒருவரான திருமழிசை பிரான் அவருடைய நான்முகன் திருவந்தாதியில 23ஆம் பாசுரத்தில் பாடுகிறார். வித்தும் இட வேண்டும் கொல்லோ விடையடர்த்த பத்தி உழவன் பழம்புனத்து மொய்த்தெழுந்த கார்மேகமன்ன கருமால் திருமேனி நீர்வானம் காட்டும் நிகழ்ந்து. அதாவது விவசாயி என்ன பண்றாருன்னா, முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழுமூச்சாய் அதற்காக தினமுழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி, கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளிங்கிறோம். பெருமாள் நாராயணன் என்ன பண்றாருன்னா, அவரும் பெரிய விவசாயி. அவர் என்ன பண்றாராம், நம் மனங்களாகிய நிலத்திலெல்லாம் பக்தி என்ற விதையை விதைச்சுட்டு இது என்னைக்கு பயிரா வரப்போறதோ என்னைக்கு பயிரா வரப்போறதோன்னு நமக்கு அனுகிரகம் பண்ண பகவான் காத்து கொண்டிருக்கிறான். அவன் காத்து கொண்டிருக்கும் அந்த வேளையில தான் ஆச்சாரியர்களாகிய மேகங்கள் பூமியில் வந்து அவதரிக்கிறார்கள். அந்த மேகங்கள் மழை பொழிவது போல ஆச்சாரியர்கள் வந்து நல்ல உபதேசங்கள் செய்கிறார்கள். பெருமாள் ஏற்கனவே நம்ம மனசுல பக்தின்னு ஒரு விதையை விதைச்சிருக்கார். ஆச்சாரியன்கிற மேகத்திடம் இருந்து அந்த மழை, அருள் மழை, உபதேச மழை படும்போது இந்த பக்தி என்ற விதை ஒரு விருட்சமாக முளைத்து சரணாகதி என்ற நிலை கைகூடி நம்மை விதைத்த விவசாயியாகிய இறைவன் திருவடியில நாம போய் சேர்றோம். விதை நன்றாக முளைத்து வந்தால் விவசாயி அறுவடை செய்து எடுத்துக்கொள்வார் அல்லவா? அது போல இந்த பக்திங்கிற விதை நம்ம மனசுல நன்றாக வளர்ந்து விருட்சமானால் பகவான் நம்மை அவன் திருவடியிலே ஏற்று, விவசாயி எப்படி அந்த பயிரை எடுத்து அந்த அரிசியை தான் சாப்பிட்டு சந்தோஷப்படுறாரோ, மற்றவாளுக்கும் கொடுப்பார், தானும் சாப்பிடுவார். அது போல இந்த ஜீவாத்மாவை பகவான் ஏற்றுக்கொண்டு அனுபவித்து ஆனந்தப்படுவான். அதனால அந்த முதல் விவசாயியாகிய பகவான் அவனுக்கு நாம நன்றி சொல்லக்கூடிய காலமும் இதே தைப்பொங்கல் தான் என்று சொல்லி, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கு ஏற்றபடி இந்த தைப்பொங்கலை கொண்டாடும் எல்லா அன்பர்களுக்கும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் நீண்ட ஆயுளும் நல்ல ஆரோக்கியமும் கிட்ட வேண்டும் என்று சவித்திருமண்டல மத்தியவர்த்தியான ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்தித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.